ஆனா ஃப்ரண்ட் வியூல இருந்து பாக்குறதுக்கு பாரு வேற லெவலு. ஃபேமிலிக்கு ஏத்த ஒரு சூப்பரான ஸ்பாட்டுங்க. குழந்தைங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த சின்ன குளமாட்டு இருக்குது பாத்தீங்களா, அந்த தொட்டியில விளையாடலாம். இந்த வழியா போயிட்டு இருக்கிற தண்ணி ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த ஏரி ஃபுல்லா நம்பி, அதுக்கப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஃபேமிலியா சின்ன பிள்ளைங்க எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க.
வணக்கம் மக்களே, welcome back to our channel oorsutriparppom. போன வீடியோவில் எம் காளிப்பட்டி ஏரியிலேருந்து மானத்தாளுக்கு போகிற தண்ணி maathanaayakkanpatty அப்படிங்கிற ஒரு ஊர் வழியாக கிராஸ் ஆகிறத நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். அந்த ஊர் மக்கள்லாம் எப்படி அந்த வழியில் கிராஸ் பண்ணி ஊருக்குள்ளே போயிட்டு வெளியே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற வீடியோ ஃபுல்லாக தெளிவாக பார்த்தோம். இந்த வீடியோ வந்து ஒரு பெரிய சுற்றுலாத்தலமாக மாறிய நம்ம மானத்தாள் ஏரிக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம மாதநாயக்கன்பட்டியிலேருந்து மானத்தாள் ஏரிக்கு பார்த்திங்கன்னா சரியாக ஒரு 2.5லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அங்கே போனதுக்கு அப்புறமேட்டு அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்க பாரு, எல்லாம் கீழே விழுந்துட்டு ஜாலியா விளையாண்டுருக்காங்க சரி. ஆனா இந்த டைம்லாம் வந்தா கரெக்டா இருக்கும், யாருமே இல்லாம நம்ம பாட்டுக்கு பிரைவேட்டா குளிச்சுட்டு போகலாம். அக்கால் அன்னைக்கே வந்து இதில் நடந்து பார்க்கலான்னு தான் நினைச்சேன். ஆனா வந்து அன்னைக்கு கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம், நடுவுல எல்லாமே உக்காந்துட்டு இருந்தனால பெருசா என்னால இதில் நடந்து பார்க்க முடியல. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நாம வந்து போன டைம் அந்த மரத்துக்கிட்ட தான் சூரிய இருந்தோம். அந்த மரத்துக்கிட்ட இருந்த அந்த வழியா தான் நமக்கு இப்ப தண்ணி வருது.
பசேர்னு இருக்குல்ல,
நம்ம இப்ப பார்த்த இடத்துல இருந்து
மேலேயே விட்டுருக்காங்கன்னா சுற்றி இந்த இடத்துல இருக்க அந்தாண்ட இருக்க கார்லாம் இன்னும் எதுவும் விதைக்காம தான் இருக்குது. தண்ணியும் பக்கத்துலேயே இருக்குது. அதனால நெல் நடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக பயிர் விட்டுருக்குறாங்க.
அருண் ஒரு பக்கம் வீடியோ எடுத்துட்டு இருக்கான். சூரிய இதில் நடந்து போலவா? கல்லு மேல இல்ல, அந்த ஓரத்துலயே நடந்து போலாம். அக்கேல்ஸ் ஒரு வழியா வந்துட்டோம். என்ன கீழே வழுக்குமாண்ணா? வாய்ப்பு இல்ல, ஓடுங்க. ஹாய். ஆ ஆமாண்ணு இரு தம்பி, எப்படியே வந்தாண்ட போயிடுறேன்.
மக்கள்ஸுங்க. அண்ணா தம்பி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுறா. மக்கள்ஸ் ரொம்ப ஆர்வமா இருக்கான் பையன். ஜஸ்ட் ஸ்லிப் ஆனாலும் கீழே விழுந்துருவோம் மக்கள்ஸ். ஆனா கீழே ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பயங்கரமா வழுக்குது. அண்ணா ஏ குதிச்சு குதிச்சு போற மாதிரி இருக்குது. மக்கள்ஸ் உங்களுக்கு ஒரு இடத்த காட்டுற பாருங்க. சூரி, நம்ம இன்ஸ்டாகிராம்ல பார்த்துருப்போம்ல, பெரிய பெரிய ரிச்சான ஹோட்டல்ஸ் எல்லாம் மாடிக்கு மேல வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி மக்கள்ஸ் இங்க பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தொட்டி மாதிரி. ஏ அருணே வழுக்கும் மக்கள்ஸ். அங்க பாருங்க ஒரு தற்குறி. இப்பதான் ஒரு வழுக்குன்னு இல்ல, செருப்பு தொட்டா வழுக்காதோ தெரியல. ஒண்ணுது வழுக்காது, என்னது வழுக்கும். இது மக்கள் ஆனா ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. ஏடா வீடியோ குதிச்சு குதிச்சு வருதுன்னு கேட்காதீங்க, நான் அதுல ஒவ்வொரு இதா குதிச்சு குதிச்சு தான் போயிட்டு இருக்கேன். பயங்கர அப்படியே எடுத்துட்டே வா. ஆத்தாடி இங்கெல்லாம் நடக்கலாம் மாட்டேங்குது. ஓ என்னாச்சு? என்ன வேண்டா மக்கள்? ஆனா செம்ம பிளேஸுங்க. ஒன் டே
செல்ல பார்த்துட்டு கீழே கீழே விழுந்துறாரு.
செல்ல போட்டு கீழே விழுந்தா ஒன்னும் ஆகாது, நமக்கு அடிபடாத சரி. ஆனா ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணா கண்டிப்பா அந்த இடத்த தாண்டி இது ஒரு சூப்பரான ஸ்பாட்டுங்க. மக்கள் இங்க பாத்தீங்கன்னா ஒரு போர்டு வச்சிருக்காங்க பொதுப்பணித்துறையில இருந்து. அம்மா நேரம் ஸ்லிப் ஆகி விழுந்திருப்பேன். நீர்வள ஆதாரத்துறை. இங்க பிரதான பணியின் பெயர் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் சரபங்கா நதி உபவடி நிலத்தில் உள்ள 7 ஏரிகளை சீரமைத்து மேம்படுத்தும் மற்றும் 7 நிலத்தடி நீர்மற்ற செறிவூட்டும் கிணறுகள் அமைக்கும் பணி. மக்கள்ஸ் இது பாத்தீங்கன்னா 965.21 லட்சம். இந்த இடத்தோட பேரு பாத்தீங்கன்னா மானத்தாள் ஏரி. மக்கள்ஸ் பாத்தீங்கன்னா அண்ணன் நமக்காக ஒரு டைவ் அடிக்க போறாரு. அண்ணா ஒரே நிமிஷம், நான் அங்க போயிடுறேன்.
மக்கள் சார், ஃபேமிலிக்கு ஏத்த ஒரு சூப்பரான ஸ்பாட்டுங்க. குழந்தைங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த சின்ன குளமாட்டம் இருக்குது பாத்தீங்கன்னா, அந்த தொட்டியில விளையாடலாம். நம்ம பெருசா இருக்கிறவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க இதை பார்த்தாவே பயமா இருக்குதுடா, தலை சுத்துற மாதிரி இருக்குடா. சரி, இந்த இடம் பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு மக்கள். ஃப்ரண்ட் வியூல இருந்து பாக்குறதுக்கு. பைக்ல அதில் தானே எடுத்துட்டு வராங்க, இதுலயே நடந்து போலாம். ஆனா ஃப்ரண்ட் வியூல இருந்து பாக்குறதுக்கு பாரு வேற லெவலு மக்கள். ஆனா உண்மை இங்கேயே தள்ளுன்னு நினைக்கிறேன் சூரி. இந்த இடமே கொஞ்சம் தள்ளுனாலும் தள்ளும், இதெல்லாம் கண்டிப்பா தள்ளும் மக்கள். ஒரு வழியா நீங்க சொன்ன மாதிரி இந்த மானத்தாள் ஏரியும் பார்த்தாச்சு. பாருங்க, இந்த ஏரியா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரு தண்ணி தான். ஆனா பாத்தீங்கன்னா அதுல இந்த கருவேலா முள்ளு செடி இருக்கு. அதனால மேக்சிமம் யாரும் அந்தாண்ட போறது இல்ல. நீங்க கண்டிப்பா ஒன் டே ட்ரிப் பிளான் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து இங்க கண்டிப்பா வரலாம். சூப்பரான ஸ்பாட் தான். இங்க மட்டும் இல்ல மக்கள்ஸ், இங்க நீங்க வீடியோ எடுக்கணும்னு வந்தீங்களா சூப்பரான கண்டென்ட்லாம் கிடைக்கும். ஏன்னா எங்க பார்த்தாலும் பாசமா இருக்கிறதுனால கண்டிப்பா கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்க ஒருத்தன் போயிட்டு இருக்கான் பாருங்க, மேலே ஏறி வாடானா சொல்ல கேட்கவே மாட்டேங்கிறான். சூரிய இது ஏதோ டபக் டபக்குன்னு ஒவ்வொரு ஸ்டெப் வைக்கும் போதும் பயமா இருக்குது, எங்க கால் வலிக்குமோன்னு. போங்கடா போடாருன்னு. என்னதுடா ஏதோ எழுதிக்குதா?
இந்த இடத்துல பாருங்க, உள்ளுக்குள்ள வந்து எழுதிருக்கு 1940 PWDன்னு எழுதிருக்கு.
PWD 1940ல கட்டியிருக்காங்களா? சரி சரி வா போலாம். நவூர் நான் போய்க்கிறேன்.
40 PWD.
மக்கள்ஸ் நீங்க வந்தீங்களா ஸ்நாக்ஸுக்கு ஃபுட்டுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஓ ஓ ஓ ஓ ஆமா சரி, இது கொஞ்சம் லாங்கா இருக்குது அந்த ஒரு இது மட்டும். இந்த பக்கம் ஏதோ முள்ளு போட்டிருக்காங்க, எதுவும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆழமா இருக்குமா இல்ல என்ன இருக்குன்னு தெரியல. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா போகக்கூடாதுன்னு போட்டிருக்கு.
ஏன்னா அதுல இறங்கக்கூடாதாமா? நல்லா
தெரியல தெரியல,
இவருக்கும் தெரியலையா?
நானும் வெளியூர் தான்.
ஆ
இந்த பக்கத்துல இருந்தா தான் தெரியும்.
ஆ ஆ மக்கள் இங்க பாத்தீங்கன்னா டைம் ஆக டைம் ஆக தான் கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. நீங்க கரெக்டா ஒரு 9 மணிக்குள்ள வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஞாயிற்றுக்கிழமெல்லாம் வந்தாங்க நடந்து போறதுக்கு இடம் இருக்காது.
இதான் ஃபுல்லாவே இருக்கும்.
மக்கள்ஸ் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறதான் பாத்தீங்கன்னா மானத்தாள் ஏரியோட ஃபுல் வியூ.
ஆளுங்களை வலிக்கிட்டு பார்த்து போங்க.
குதிச்சிருக்கலாம்டா டேய். இத புடிச்சு போயிருந்தாலே போயிருக்கலாம். அண்ணா அண்ணா அவ்வளவு தூரம்.
அப்படி கூட போலாம், அப்படி கூட போலாம்.
இல்ல இந்தாண்ட முள்ளுல இது இல்ல, இந்த சைடுல எதுவுமே கிடையாது, எல்லாம் கிளீனா இருக்கு.
முள்ளுலாம் எதுவும் அண்ணா அந்த நெட்டை இது வரைக்கும் எதுவுமே இல்லை.
மக்கள்ஸ் இங்க நடந்து போறதுதான் பெரிய விஷயமா இருக்கு. அருண் வரானா? சூரிய என்ன அருண் போனை தண்ணியில கொடுத்துட்டான். போனை ஏதோ நன்ன போன் பேசிட்டு இருக்காரு தண்ணியில. ஏதோ அரைகுறையா எடுத்துட்டு இருக்கிற போனையும் ஏதோ பண்ணிட்டு தான் வர போறான்னு நினைக்கிறேன். மக்கள்ஸ் அடுத்தது நம்ம மேச்சேரியில இருக்கிற எம் காளிப்பட்டி ஏரிக்கு போறதுதான். இங்க பாத்தீங்கன்னா இதுக்கு மேல போக போக தான் அதிகமா கூட்டம் வந்துட்டே இருக்கு. வருவானா? வாய்ப்பு இருக்கா? ஏ அருணு, அந்த போனை பரிசு. ஐயோ ஜூமாவளி.
போன கீழே விழுத்தாரு அருண், மறுபடியும் வாங்கிட்டு வராரு அருவியிலேருந்து.
மக்கள்ஸ் இங்க பாரு எந்த அளவுக்கு வாட்டர் ஃப்ளோ போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இடத்த பார்த்தா மட்டும் பாருங்க, அப்படியே ஒரு மாதிரியா தலையை சுத்துற மாதிரி இருக்கும். நீங்க வந்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் சேஃபாக பிடிச்சி நில்லுங்க கம்பியை. இந்த வழியா போயிட்டு இருக்கிற தண்ணி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஏரி ஃபுல்லாக நம்பி அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வழியாக பார்த்தீங்கன்னா அவுட்டு வெளியே போயிட்டு இருக்கு. வாங்க அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். பாரு மெகாவிலேருந்து எச்சரிக்கை போர்டு வச்சுருக்காங்க, மெகா கம்பெனி. சூப்பரான இடங்க இதுவும். இது வீக் டேஸாக இருந்துச்சுன்னா ஓரளவு கூட்டம் கம்மியாக இருக்குது. வீக்கெண்டாக இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 500 பேர்னாச்சும் இருப்பாங்க. வேறு லெவலில் இருக்குங்களாம். அது அங்கே பாரு எப்படி போயிட்டுருக்குன்னு.
இதுவும் அதே மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா இடத்துலையும் கட்டி விட்டுறாங்க. ஃபோர்ஸை குறைக்கிறதுக்காக ஓரளவுக்கு அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு.
வீக் டேஸ் வந்தீங்களா ஃப்ரீயாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சதே ஒரு 15-20 பேர் தான் இருக்காங்க. இங்க பாருங்க ஃபேமிலியாக சின்ன பிள்ளைங்க எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க.
என்னடா மீன் இப்படி கடிக்குது?
மீன் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு அண்ணன். குளிச்சிட்டு இருக்கும்போது ஃபுல்லாக மீன் கடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. மக்கள் இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இடங்க, வேற லெவலில் இருக்கு. பாருங்க, உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூவில் காட்டுறேன் பாருங்க தண்ணி எப்படி போயிட்டு இருக்குன்னு. அருணா இந்த இடம் பாரு, நேராக போயிட்டு இருந்து கிராஸ் அடிச்சு எப்படி போகுதுன்னு. வா இங்க பாருங்க மக்கள். இன்னும் உங்களுக்கு முன்னாடி ஒரு பாலம் இருக்காங்க, காட்டுறேன் பாருங்க, வேற லெவலில் இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு மானத்தாள் ஏரிக்கு தான் போகுது. இதுக்கு முன்னாடி ஒரு தாத்தா சொன்னார் பார்த்தீங்களா, எந்தெந்த ஊருக்கு தண்ணி போகுதுன்னு சொல்லிட்டு. சரி எப்படி இருக்கு? டேங்க அப்பா, இது என்ன மாரி அப்படியே ஒரு மாதிரி வலிக்கிட்டு போகுது.
மாதிரியா இருக்குது வாங்க.
ஆனால் அந்த வியூ வேற லெவலு,
வர வர செம்மையா இருக்கா.
செம்மையா இருக்கா. ஆனால் மேக்ஸிமம் இங்கே எல்லாமே துணி துவைக்கிறதுலேருந்து குளிக்கிற வரைக்கும் எல்லாமே.
ஆனா இது எங்க போகுதுன்னு தான் தெரியல. பாதை இருந்தா போய் பார்க்கலாம்.
இது அந்த இந்த ஊருக்கு போகிற நாம நின்றுட்டு இருந்தாலும் அந்த ஊர் பேருனா அந்த மாடை ஓட்டிட்டு ஒரு அண்ணா விழுந்தார நீங்கள் குலதெய்வம் கோயில். ஏன்
ஏன் சூரி, இங்க இருந்து மானத்தாள் தானே போகுது.
இல்லை உங்கள் குலதெய்வம் கோயில் என்ன ஊரு?
இது முத்துராயம்பட்டி.
maathanaayakkanpatty.
மாதநாயகம்பட்டி.
யாரா? அதான் maathanaayakkanpatty அந்த ரோடு கிராஸ் பண்ண தண்ணி இந்த தண்ணி தான்.
என்ன காலம்?
இதேதான் மானத்தாள்.
நல்ல காலம்னா காலம்.
இல்லை அதெல்லாம் மரக்காலம். maathanaayakkanpatty போய் அதுக்கப்புறமேட்டு தான் மானத்தாள் போகுது. பாருங்க தண்ணியோட ஃப்ளோ எப்படி இருக்குன்னு. மக்கள்ஸ் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 3 ஏரியுமே கவர் பண்ணிட்டேன். நம்ம nangavallieari, மானத்தாள் ஏரி, மானத்தாளுக்கு முன்னாடி முத்தநாயக்கம்பட்டியா maathanaayakkanpattiயா ஏதோ ஒரு ஊர், maathanaayakkanpatty தான். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்லேருந்து வெளியே வரத்துக்கே பார்த்தீங்கன்னா ரோட் கிராசிங்கே அந்த தண்ணி இந்த மாதிரி கிராஸ் பண்ணி தான் போகணும். அந்த இடமும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சூப்பராக இருந்துச்சு. அதை தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எம் காளிப்பட்டியில் இருக்கிற இந்த ஏரிக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியோட ஃப்ரண்ட் சைட்லேருந்து இப்போ நீங்கள் வியூ பார்க்குறீங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு இங்கே கோவில்லாம் இருந்திருக்கு. இந்த கோவில்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் முழுகிருச்சு. அங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேல் தெரியும், வேலை போய் பக்கத்தால் காட்டுறேன்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஏரி இருக்கிற இடம் பயங்கரமான முள்ளுக்காடாக தான் இருந்துச்சு. இதுக்கு இந்த ஏரியை வந்து சீரமைச்சு இதில் தண்ணி வந்து அதிகமாக விட்டு நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி அங்கே முன்னாடி ஒரு கோயில் காட்டுற பாருங்க, அந்த கோவில்லாம் கீழே இருந்துச்சு. இந்த இடம்லாம் பயங்கரமான முள் புதக்காடாக இருந்துச்சு. அதெல்லாம் நீக்கிட்டு ஓரளவுக்கு சுத்தம் பண்ணி இப்பயும் பார்த்தீங்கன்னா இதில் எக்கச்சக்கமான முள்ளுலாம் இருக்குது. முள்ளு மட்டும் எடுத்திருக்காங்க. இந்த கோயிலை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒரு 2 வேல் தெரியும், அந்த வேலை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். மேக்ஸிமம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஊர் மக்களுமே இங்கே தான் இருப்பாங்க. அதில் மீன்லாம் இருக்குது. இங்கே வேலை காட்டுறேன் பாருங்க. இது கோயிலில் இருக்கிற வேலுன்னு தான் நினைக்கிறேன். ஃபுல்லாக மூழ்கி மேலே சும்மா லைட்டாக மட்டும் தெரிஞ்சிட்ருக்கு. மக்கள்ஸ், நீங்கள் கண்டிப்பாக வீக்கெண்டில் வரதை விட வீக் டேஸில் வந்தீங்களா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கூட்டமுமே இருக்காது. இப்போ நாங்கள் போன nangavallieari, மானத்தாள், அப்புறம் முத்தநாயக்கம்பட்டி, இப்போ இருக்கிற எம் காளிப்பட்டி, இந்த எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10லேருந்து 15 பேர் தான் இருப்பாங்க. நீங்கள் மேக்ஸிமம் திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரதே நான் கொஞ்சம் வேண்டான்னு தான் சொல்லுவேன். வெள்ளிக்கிழமைக்குள்ளே ஃப்ரீ டேஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இடம் எல்லாம் தாறுமாறாக இருக்குது. நம்ம திப்பம்பட்டியிலேருந்து வர தண்ணி இங்கே இருக்கிற எல்லா ஊருக்கும் போயிட்டுருக்கு. இன்னும் தாரமங்கலத்தில் அணைமேடு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு போக முடியல இன்னைக்கு. அதையும் தனியாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய பேர் வெங்கட். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்கள்ஸ். பாய்.
நீ எங்க போடுற?